குரு சித்திரை முப்பத்தி ஒன்று பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சி மீனம் ராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் காலமாகும். பொதுவாக பாதகாதிபத்திய தோஷம், கேந்திராதிபத்திய தோஷங்கள் கோச்சாரத்தில் இல்லை என்பதால் அதை பற்றி சிறப்பு விசேஷம் தேவையில்லை. மேலும் குரு பகை வீட்டில் அமர்ந்திருக்கிறார் என்றாலும் சுபர் வீடு, புதன் ஒரு சுபக்கிரகம் என்பதால் சுபர் வீட்டில் ஒரு சுபக்கிரகம் அமர்ந்திருக்கும் போது ஓரளவுக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு தரத்தான் போகிறார். எனினும் வருகிற சனி பெயர்ச்சிக்கு பின்பு உங்களுக்கு ஜென்மச்சனி காலம் ஏற்படுவதால் கடுமையான கஷ்டங்கள் ஏற்படும் காலமாகியால் நீங்கள் குரு பகவானின் அருளை குரு யோக நட்சத்திரங்களில் சஞ்சரிக்கும் காலங்களை அறிந்து உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரங்களில் குரு யோக பலன்களை தருவார் என்பதை அறிந்து சரியான காலத்தை அறிந்து நீங்கள் செயல்பட்டால் முக்கியமான காரியங்களில் வெற்றி பெற முடியும். சுய ஜாதக ஆய்வும் கூடுதல் சிறப்பு தரும். எனவே உங்களுக்கு குருவின் பார்வைப்படும் இடங்களான எட்டு, பத்து, பனிரெண்டாம் வீடுகளும் நல்ல பலன்களை தரும் அமைப்பில் எட்டாம் வீடு அசுபங்கள் அனைத்தும் தீரும் இடம். பத்தாம் வீடு வருமானங்களை கொடுக்கும், தொழில், சம்பாத்தியம், வேலை, வியாபாரம் அனைத்திலும் ஒரு வருமானத்தை கொடுக்கும் இடமாகும். பத்தாம் வீட்டிற்கு சனியின் பார்வை பெற்றாலும் குருவின் பார்வை தன் வீட்டை தான் பார்க்கும் அமைப்பில் குருவின் பார்வை பலப்படுகிறது. எனவே குருவின் பார்வையால் தொழில் மேன்மை உறுதியாக ஏற்படும். அதேபோல் பன்னிரெண்டாம் வீடு, எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளை குரு பார்க்கும்போது நிச்சயமாக வெளிநாடு யோகம் முயற்சிகள் சிறப்பு பலன்களை தரும். மேலும் பங்கு சந்தை, யோக வணிகங்கள், லாட்டரி, அதிர்ஷ்டம் போன்ற எதிர்பாராத மறைமுக வழிகளிலும் தன யோகம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்கள் சுய ஜாதக ரீதியான பலன்களை ஆய்வு செய்து கோச்சாரத்தின் நல்ல நாட்கள் உங்களுக்கு ஏற்படும் காலங்களை அறிந்து செயல்பட்டு வெற்றி பெறுங்கள். வாருங்கள், பதிவில் பார்ப்போம். இப்பொழுது குரு உங்களுக்கு நான்கில் சஞ்சாரம் செய்வதால் நான்காம் வீடு சுபத்தன்மை பெறுகிறது. நான்காம் வீடு என்பது வீடு, வாகனம், நிலப்புலன்கள், தாய், தாய் வழி உறவுகள், சொத்துக்கள், மேலும் ஒழுக்கம், பண்பாடு, உங்களுடைய கல்வி அமைப்பு அனைத்தையும் குறிக்கும் இடம் நான்காம் இடமாகும். எனவே நான்காம் இடம் இந்த அனைத்து வித பாதிப்புகளிலிருந்து நிவர்த்தி பெறுவதோடு மேன்மையான நற்பலன்களும் ஏற்படும்.
எனவே நான்காம் வீடு சுபத்தன்மை பெறுவதால் நிச்சயமாக நான்காம் வீட்டின் வழியாக நீங்கள் நல்லதொரு உறவுகளையும் நல்ல வசதி வாய்ப்புகளையும் பெறுவதற்கு இக்காலம் ஏற்றதாக இருக்கும். மேலும் உங்களை பொறுத்தவரை அவருடைய பார்வைகள் எட்டாம் வீட்டிற்கு பெறும்போது எட்டாம் வீடு வெளிநாடு யோகத்தையும் தரும், வெளிநாடு குடியுரிமை வாய்ப்புகளையும் சிறப்பாக தரும். அதே போல் அசுபங்களான வம்பு வழக்கு, நோய், கடன் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அவமானங்கள், அசிங்கங்கள், தோல்விகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இழப்புகள் அனைத்தும் ஒரு கட்டுக்குள் அடங்கி இருக்கும். அதேபோல் பத்தாம் வீட்டிற்கு குரு பார்வை பெறுவது சிறப்பாகும். என்றால் தொழில் வருமானம் அனைவருக்கும் முக்கியம், சம்பாத்தியத்தை தருமிடம் என்பதால் அந்த வீட்டிற்கு குரு பார்வை இது தன் வீட்டை தான் பார்க்கும் அமைப்பில் நல்ல பலன்களை சனியின் பார்வைகளை மீறி உங்களுக்கு தரப்போகிறார். எனினும் நல்ல நாட்களில் நீங்கள் செயல்படுவது முக்கியமான காரியங்களில் அவசியமாகும். சுய ஜாதக ஆய்வும் சிறப்பு தரும். எனவே நீங்கள் பத்தாம் வீட்டின் மூலம் தொழில், வியாபாரம், அதுவும் வேலைவாய்ப்புகளில் சம்பாத்தியத்தையும் நீடித்த சம்பாத்தியத்தை கொடுப்பதை பத்தாம் வீட்டின் வழியாகத்தான் அறிய முடியும். எனவே நீடித்த சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் செயல்பாடுகளும் நல்ல முறையில் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வெற்றியை பெறுவீர்கள். அதேபோல் பன்னிரெண்டாம் வீடு சுப செலவுகளை தரும் வீடு. எனவே பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்க்கும்போது சுப செலவுகள் தரும். வெளிநாடு பயணத்தை குறிக்கும் இடமும் பன்னிரெண்டாம் இடமாகும். எனவே எனவே வெளிநாடு முயற்சிகள், வெளிநாட்டில் தொழில், வேலை மற்றும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள், வெளிநாடு கம்பெனிகளில் வேலைகள் கிடைப்பது இந்த காலங்களில் மீனம் ராசிக்காரர்களுக்கு முயற்சிக்கேற்ப சிறப்பான பலன்களை தரும். அதேபோல் அயன சயன போகத்தை குறிக்கும் இடமும் பன்னிரெண்டாம் இடமாகும். முக்கியமாக உங்களுக்கு நிம்மதி தரும் இடம். எட்டாம் வீட்டின் அசுபத்தன்மைகளை குறித்து நிம்மதி தரும். எட்டாம் வீடு பன்னிரெண்டாம் வீடு வெளிநாடு சென்று அங்கு குடியுரிமை பெறும் அமைப்பையும் எட்டாம் இடம் சிறப்பாக இருப்பதால் தரும். எனவே முக்கியமான நாட்களை அறிந்து செயல்படுவது சிறப்பாகும். குருவின் சஞ்சார காலங்கள் இப்பொழுது திரையில் காட்டப்படுகிறது. நேர்கதியில் அவர் ஒரு இருநூத்தி பதினைந்து நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலங்களில் மேசம், விருச்சிகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம் லக்ன ராசிக்காரர்கள் யோக பலன்களை கூடுதலாக பெறுவார்கள். சுப திசை நடப்பவர்களும் யோக பலன்களை நன்கு பெறுவார்கள். மற்றபடி இந்த வக்ர காலங்கள் ஒன்று வரப்படும் இக்காலங்களில், அதாவது குரு சஞ்சாரம் செய்யும் ஒரு நூற்றி இருபது நாட்கள் வக்கர நாட்களாகும். இதில் அதிசார கதியாக கடகம் ராசிக்கு சென்று மீண்டும் மிதுனம் ராசிக்கு வருகிறார். இந்த காலங்களில் சுக்கிரனி ராசிகளான ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் லக்ன ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். வக்கர கரக தசாபுத்திகள், ராகு தசாபுத்திகள் நடப்பவர்களும் யோக பலன்களை பெறலாம்.
இப்பொழுது உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்கள் ஏற்படும் என்று பார்த்தால், மிருகசீடம் நட்சத்திரத்தில் குரு சஞ்சாரம் முப்பது நாட்கள் பூரட்டாதிக்கும் ரேவதிக்கும் நல்ல பலன்கள் ஏற்படும் காலமாகும். இக்காலங்களில் முக்கியமான சுப காரியங்களை செய்து கூடுதல் நன்மைகளை பெறலாம். எனவே இந்த பூரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான காலம். அதே போல் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் ஓரளவுக்கு நல்ல நாட்களை பயன்படுத்தினால் நல்ல பலன்கள் தரும். திருவாதிரையில் குரு சஞ்சாரம் செய்யும் காலம் ஒரு அறுபது நாட்களாகும். இக்காலங்கள் பூரட்டாதிக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் யோகமான பலன்களை தரும். ரேவதிக்கு நல்ல நாட்களை பயன்படுத்தி சிறப்பான முறையில் செயல்பட்டால் பலன்களை அடைய முடியும். இந்த திருவாதிரையில் சஞ்சாரிக்கும் காலங்கள் முக்கியமாக பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு யோக காலங்களாகும். அடுத்து புனர்பூசத்தில் குரு சஞ்சாரம் செய்யும் ஒரு நூறு நாட்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் யோக பலன்களை தரும் காலங்களாகும். இக்காலங்களில் நீங்கள் முக்கியமான காரியங்களை திட்டமிட்டு இந்த நல்ல நாட்களில் வரும் மேலும் சந்திராபலம் தாராபலம் உள்ள நாட்களையும் பயன்படுத்தி என்றால் அதிர்ஷ்டமான பலன்களையும் உங்களால் பெற முடியும். ஏனென்றால் ஜென்மச்சனியின் காலங்களில் கவனமுடன் செயல்பட வேண்டிய காலமாகும். பொதுவாக மிதுனம் ராசிக்கு மீனம் ராசிக்கு மீனம் ராசிக்கு சந்திராபலம் உள்ள ஆட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு, மகரம், மீனம் இந்த ராசிகளில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் இரண்டே கால் நாட்கள் நல்ல பலன்களை தரும் நாட்களாகும். இந்த நாட்களில் நீங்கள் கவனமுடன் துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் சந்திராஷ்டம காலங்களில் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். அதேபோல் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு திரையில் இப்பொழுது பதினைந்து பதினைந்து நட்சத்திரங்கள் கூறப்பட்டுள்ளது. இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பதினைந்து நாட்கள் உங்களுக்கு மாதந்தோறும் நல்ல பலன்களை கொடுக்கும் நாட்களாகும். இந்த சந்திராபலம், குரு பலம், தாராபலம் அணிந்த நாட்களில் செயல்பட்டால் வெற்றி உறுதி. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.